எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட செவன்ட்டி த்ரீ டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padma அப்படின்னு நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க. ஸோ யாரெல்லாம் தோட்டம் வச்சுருக்கீங்க? ஸோ தோட்டம் வச்சுருக்கவங்க CCTV camera வைக்கணும்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் வந்து, அதாவது இன்டர்நெட்டு தேவையில்லை, மொபைல் தேவையில்லை, சார்ஜ் தேவை. solar சிஸ்டம் மூலயமா CCTV camera நீங்கள் பொருத்தி நீங்கள் அதுலேருந்து வந்து செக் பண்ணிக்கலாம். அந்த solar சிஸ்டம் CCTV கேமராவில் வாய்ஸ் ரெக்கார்டும் பயன்படுத்தி நீங்கள் கேட்டுக்கலாம். உங்கள் தோட்டத்தில் யாராவது திருட்டுத்தனமாக வந்து தெஃப்ட் திருடர்கள் வந்தாலும் நீங்கள் அந்த வாய்ஸ் நோட் யார் அது நீங்கள் அப்படின்னு சொல்லி அந்த வாய்ஸ் நோட் மூலயமாவே கேட்கலாம். இப்போ அட்வான்ஸ் லெவலில் இது வந்திருக்குங்க. நிறைய டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆகிட்டுருக்கு, தொழில்நுட்பம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. நாமளும் தெரிஞ்சுக்கணும். Solar CCTV camera இதை வந்து பார்த்திங்கன்னா அமேசானில் வந்து இருக்குங்க. அமேசானில் போயிட்டு விசிட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட்டு வந்து அப்ராக்சிமேட்டாக எட்டாயிரம் கிட்டத்தட்ட இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து பயன்படுத்தி உங்களோட தோட்டத்துக்கு நீங்கள் இதை பொருத்தி வச்சுக்கலாம் solar சிஸ்டம் படி. ஸோ இதை நிறைய பேருக்கு வந்து சொல்லுங்கள், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணுங்க. இது ஒரு அவேர்னஸ் video தான், விழிப்புணர்வு video தான். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவு. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போட ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக இருக்கும். உங்கள் சுகன்யா.